ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். கண்ணனிடம் ஊடல் கொண்டு ஆட்சியர்கள் செய்யும் புகார்கள். இது ரெண்டாவது புகார். இது வேற ஒரு பெண். கெண்டை ஒன்கண் மடவாள் ஒருத்தி கீழையகத்து தயிர் கடையக் கண்டு ஒல்லை நானும் கடைவன் என்ன கள்ள விழி விழித்து புக்கு வண்டமர் பூங்குழல் தாழ்ந்துலாவ வான்முகம் வேர்ப்பச் செவ்வாய் துடிப்ப தண்தயிர் நீ கடைந்திட்ட வண்ணம் தாமோதராமை அறிவன் நானே. கெண்டை உன் கண் மடவாள் ஒருத்தி கீழையகத்து தயிர் கடையக் கண்டு ஒல்லை நானும் கடைவன் என்ன கள்ள விழி விழித்து பூக்கு வண்டமர் பூங்குழல் தாழ்ந்துலாவ வான்முகம் வேர்ப்பச் செவ்வாய் துடிப்ப தந்தையிர் நீ கடைந்திட்ட வண்ணம் தாமோதராமை அறிவன் நானே. தாமோதரான் கண்ணனை கூப்பிடுறாவோ. கெண்டை ஒன் கண்மடவாள் ஒருத்தி, கண்டைன்னா கண்டை மீன் போன்ற பெரிய கண்களை உடைய ஒரு பெண். கீழையகத்து தயிர் கடைய கண்டு, கீழையகத்துனா கண்ணனோட வீட்டுக்கு கீழையகத்துன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த பெண்ணோட வீட்டுக்கு கீழ்ப்பக்கத்தில் கிழக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் தயிர் கடைய கண்டு, இப்படி ஒரு பெண் தயிர் கடையிறா, அதை பார்த்தான் கண்ணன். கெண்டை ஒன் கண்மடவாள் ஒருத்தி கீழையகத்து தயிர் கடைய கண்டு பார்த்துட்டு ஒல்லை நானும் கடைவன் என்ன, ஒல்லைனா உன்னோட சீக்கிரமாக கடைவேன், விரைவாக கடைவேன்னா அப்படின்னு சொல்லி கள்ள விழி விழித்து புக்கு திருட்டு பார்வை கொண்டு அவன் வீட்டுக்குள்ளே பூந்துட்டார் கண்ணன். ஏன்னா நானும் உன்னை விட நான் வேகமாக தயிர் கடையக்கூடியவன் அப்படின்னு சொல்லிவிட்டு திருட்டு விழி முழிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டார். திருட்டு பார்வை பார்த்து புக்கு அந்த வீட்டுக்குள் சேர்ந்து வண்டமர் பூங்குழல் தாழ்ந்துலாவ வான்முகம் வேர்ப்ப செவ்வாய் துடிப்ப. இதெல்லாம் அர்த்தமாகுது உங்களுக்கு. வண்டமர்னா வண்டு அமர்கின்ற பூக்களை அணிந்திருக்கிற அந்த குழல், அந்த அவளுடைய முடி, அந்த பெண்ணோட முடியோ கண்ணனோட முடியோ ரெண்டு பேரோட முடியுமோ தாழ்ந்துலாவ கற்பனை பண்ணிக்கோங்க.
வான்முகம் வேர்ப்ப ஒளிமிக்க முகத்தில் வேர்வை துளிகள் உண்டாக செவ்வாய் துடிப்ப சிவந்த வாய்கள் துடிப்ப தண்தயிர் நீ கடைந்திட்ட வண்ணம் குளிர்ச்சியான தயிரை நீ கடைந்திட்ட அழகு இருக்கே அதை பற்றின மெய்யறிவன் நானே, அதை பற்றின உண்மையெல்லாம் அறிவேன் நான். அர்த்தமானது உங்களுக்கு? அதாவது கீழயகத்தில் ஒரு பெண் தயிர் கடைய கண்ணன் கண்டான். அந்த பெண்ணிடம் சொன்னான், நான் உன்னை விட வேகமாக கடைவேன் பார், ரெண்டு பேருமே சேர்ந்து கடையலான் வந்து நீ தயிர் கடைந்திட்ட வண்ணம் அந்த அழகு இருக்கே, இது வந்து அழகு இல்லை, உயர்வு நவிற்சி அணி தான், அந்த லட்சணம் இருக்கே அதை நான் முழுவதாக அறிவேன் அப்படின்னு இந்த பெண் சொல்கிறான். அவ்வளோதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாமா? கெண்டை ஒன் கண்மடவாள் ஒருத்தி கீழையகத்து தயிர் கடையக் கண்டு ஒல்லை நானும் கடைவனென்னு கள்ள விழி விழித்து புக்கு வண்டமர் பூங்குழல் தாழ்ந்துலாவ வான்முகம் வேர்ப்பச் செவ்வாய் துடிப்ப தண்தயிர் நீ கடைந்திட்ட வண்ணம் தாமோதராமை அறிவன் நானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.